இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேய சமாரிய பகுதிகள் வழியாக சென்றார். ஓர் ஊருக்குள் வந்தபொழுது பத்து தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரலெழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, பத்து பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற ஒன்பது பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி எட்டாம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஊருக்குள் வந்த பத்து தொழுநோயாளர்களை குணப்படுத்துகிறார். அவர்கள் இயேசுவிடத்திலே வேண்டி கேட்டுக்கொள்கிறார்கள், எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி. இயேசுவை ஐயா என்று அழைத்து எங்களுக்கு இரங்கும் என்று சொன்னவுடன் ஆண்டவர் இயேசுவும் அவர்களுக்கு இரங்கினார், இரக்கம் காண்பித்தார். அந்த பத்து தொழுநோயாளர்களும் நலமடைந்தார்கள். தொழுநோய் என்பது மிகவும் ஒரு கொடுமையான நோய். இப்பொழுது நாம் வாழும் சமூகத்திலே அந்த நோய் என்பது அதிகமாக இல்லை, இங்கொன்றும் அங்கொன்றுமாக இருக்கிறது. ஆனாலும் அது ஒரு கொடுமையான நோய். அதே போல இப்பொழுது மக்கள் நீரழிவு நோய்க்கு அதிகமாக பாதிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். நீரழிவு நோய் புண்ணாக மாறிவிட்டது என்று சொன்னால் ஒரு சிலருக்கு அந்த புண்ணிலே வலி இருப்பதில்லை, வேதனை இருப்பதில்லை, மரத்து போய்விடுகிறது. தொழு நோயாளர்களுடைய புண்களும் இப்படித்தான் இருக்கும். அவர்களுக்கு வலி என்பதே தெரியாது, மரத்து போய் ஒரு மரக்கட்டையை போல இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த தொழு நோய், ஒருவர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டு ஒருவர் இன்னொருவரை தொடுகிற பொழுது அவருக்கு பரவக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு சூழல் உண்டு. எனவே யூத சமூகம் தொழுநோயாளர்களை ஊரை விட்டு வீட்டை விட்டு விலக்கி வைத்திருந்தது. அவர்கள் ஊருக்கு வெளியே இருப்பார்கள். அவர்கள் பாதையிலே வருகிற பொழுது மணியடித்து கொண்டே வர வேண்டும். அப்படி மணி சத்தம் கேட்டு மற்றவர்கள் விலகி சென்று விடுவார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் புறந்தள்ளப்பட்டவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாக, தொழுநோய் என்னும் உடல் நோய் வேதனை மட்டுமல்லாமல் ஒதுக்கப்பட்டதன் மனநோயும் மனவேதனையும் அவர்களுக்கு இருந்தது. அப்படியான உடல் அளவிலும் மனதளவிலும் ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய நோய்தான் இந்த தொழுநோய். அப்படிப்பட்ட தொழுநோயாளரை ஆண்டவர் இயேசு எதிர்கொள்கிறார், அவர்களோடு பேசுகிறார். அந்த தொழுநோயாளர்கள் வேண்டி விரும்பி கேட்டது போல அவர்களுக்கு இரக்கம் காண்பித்து அவர்களை குணப்படுத்துகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் நம்மையும் நோய்களிலிருந்து குணப்படுத்துவார். இதோ நாம் நோய்வாய்ப்பட்டு கிடப்பதனால் நம் குடும்பத்தை சார்ந்தவர்களே நம்மை ஒதுக்கி வைத்திருக்கலாம், நம்மை கண்டுகொள்ளாமல் இருக்கலாம், நமக்கு உதவி செய்யாமல் நன்றாக கவனித்து கொள்ளாமல் ஒதுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்கள் மீது இரக்கம் கொள்கிறார். ஆண்டவர் இயேசு உங்களோடு இருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு எப்பொழுதுமே மனிதர்கள் எங்கே புறக்கணிக்கப்படுகிறார்களோ, ஒதுக்கப்படுகிறார்களோ, தள்ளி வைக்கப்படுகிறார்களோ அங்கே அவர்களுக்கு சிறப்பான ஒரு இடம் கொடுத்து அவர்கள் மத்தியிலே இருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நீங்கள் தனிமையில் இருக்கலாம், தனிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம், ஆனால் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக என்று ஒரு குருவானவர் சொல்லுகிறாரே திருப்பலியிலே.
ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். எனவே என் குடும்பத்தார், என் உறவினர்கள், என் பிள்ளைகள், என் பெற்றோர், என் சகோதர சகோதரிகள் என்னை இப்படியாய் நான் வாழ்க்கையிலே வீழ்ந்து விட்டேன், முடங்கி போவிட்டேன் போய்விட்டேன் என்று ஒதுக்கி வைத்திருக்கலாம். நீங்கள் அதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை மறக்க மாட்டார். தாயின் கருவில் உருவாகும் முன்பே நம்மை தேர்ந்தெடுத்த இறைவன் அவர் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார். உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்கள் சார்பாக இருக்கிறார், உங்கள் அருகில் இருக்கிறார், உங்களுக்காகவே இருக்கிறார். எனவே என் அன்பு பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீர்கள். அதே போல இந்த தொழுநோயிலிருந்து குணமடைந்த பத்து பேர்களும் அவர்கள் மகிழ்ச்சியோடு அவர்களுடைய உறவை தேடிச் சென்றாலும் ஒருவர் மட்டும் இயேசுவை தேடி வருகிறார் நன்றி சொல்வதற்காக. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். நமக்கு அவருக்கு நன்றி சொல்ல நேரம் இருக்கிறதா? இந்த காரியம், இந்த நலன் கடவுளால் தான் கிடைத்தது என்று நம்மால் நினைத்து பார்க்க முடிகிறதா? பல நேரங்களிலே நாம் கடவுளை மறந்து விடுகிறோம். அவர் செய்த நன்மைகளை மறந்து விடுகிறோம். எப்படி இஸ்ரேல் மக்கள் வானத்திலிருந்து மன்னாவும் காடையும் பொழிந்து செங்கடலை இரண்டாக பிளந்து விடுதலை கொடுத்து கானான் தேசத்தை நோக்கி வழிநடத்தி வந்த அந்த இறைவனை அந்த மக்கள் மறந்தார்களோ, அதே போல இதோ இந்த ஒன்பது தொழுநோயாளர்கள் எப்படி நலமளித்த இயேசுவை மறந்தார்களோ, அதே போல நாமும் நம் ஆண்டவரை பல நேரங்களிலே மறந்து விடுகிறோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். எல்லாம் கடவுள் கொடுத்தது. இந்த ஆசீர்வாதம், இந்த உயர்வு, இந்த வாழ்க்கை, இந்த அழைப்பு எல்லாம் இறைவன் கொடுத்தது. இயேசுவே நன்றி, இயேசுவே உமக்கே நன்றி என்று ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுங்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இன்னும் அதிகம் அதிகமாய் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் காலை எழுந்ததுடன் இரவு படுக்கைக்கு செல்லும் வரை இயேசுவே நன்றி, எப்பொழுதும் நன்றி கூறுங்கள். என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோய்களிலிருந்து விடுதலை கொடுக்கும் அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் இயேசுவே. இதோ இந்த நாளிலே திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமா எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை ஆசீர்வதித்து மகிழ்ச்சியினால் அவர்களை நிரப்புவீராக.
உம்முடைய அருள் கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே பத்து தொழு நோயாளர்களை ஒரு நொடி பொழுதிலே குணப்படுத்திய இயேசு ஆண்டவரே, நீரிழிவு நோயினால் மற்ற நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான உடல் உள்ள நலனை பெறும்படியாய் அற்புதங்களை அதிசயங்களை நீரே செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் தங்கி இருப்பதாக. இதோ இந்த நாளிலே கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். இயேசு ஆண்டவரே, நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாப்பீராக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு தாரும். நாங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களை ஆசீர்வதியும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுத் தருவீராக. இயேசுவே, மலை போல துன்பம் வந்தாலும் அதை பனி போல மாற்றி கொடுப்பீராக. நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம். இதோ திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக வெளிநாடு செல்ல முயற்சி செய்யக்கூடிய ஒவ்வொருவரையும் உம்முடைய திரு கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ எங் இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளுடைய ஆன்ம இளைப்பாறுதலுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் இயேசுவே. இதோ இந்த ஜெபமாலை அன்னைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதத்திலே நாங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கவும், குடும்பமாய் இணைந்து உமக்கு நன்றி சொல்லவும் நீரே ஆசீர்வதிக்க வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.